திருச்சி சூரியூரில் ஜல்லிக்கட்டு துவங்கியுள்ளது. கோயில் காளையான காசி வாடிவாசல் வழியாக முதலில் அவிழ்த்து விடப்பட்ட நிலையில் தற்போது விறுவிறுப்பாக ஜல்லிக்கட்டு நடைபெற்று வருகிறது. அதன் நேரலையை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
நல்ல புடி, நல்ல நல்ல ஆளாடா. வாழ்த்துக்கள், மாடு வெற்றி. நல்லா ட்ரை பண்ண, வாழ்த்துக்கள். அவருக்கு ஒரு வேஷ்டி கொடு அந்த பையனுக்கு.
கலெக்ஷன் பாயிண்ட்ல கூட்டம் போடாதீங்க. கலெக்ஷன் பாயிண்ட்ல கூட்டம் போடாதீங்க. கலெக்ஷன் பாயிண்ட்ல கூட்டம் இருக்கு. கலெக்ஷன் பாயிண்ட்ல கூட்டம் இருக்கு.
மாரிமுத்து கோனாருக்கு வந்த மாடு, மாரிமுத்து கோனாருக்கு வந்த மாடு வருது.
கலெக்ஷன் பாயிண்ட்ல கூட்டம் போடாதீங்க. அந்த மாதிரி சுத்தி பாருங்க.
அந்த கலெக்ஷன் பாயிண்ட்ல இருக்காரு, தயவு செஞ்சு நவரியா.
10 சொல்றது.
அந்த கலெக்ஷன் பாயிண்ட்ல இருக்கிற மாடு தயவு செஞ்சு நவரு. ஒரு ஆள், ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒண்ணு. அரை வேண்டாம், நல்லா நிலத்தில்ற மாட்டுல
இங்க போற மாதிரி வந்து கலெக்ஷன் பாயிண்ட்ல
பிடிச்ச மாட்டை விட்டுட்டார். அடுத்த மாடு சூரிய சங்கிலிக்கு வந்த மாடு, சூரிய சங்கிலிக்கு வந்த மாடு. ஒரு ஆளு, அருமையான புடி, அருமையான புடி. ஒரு குக்கரு, அவருக்கு ஒரு குக்கரு. அமமுக சார்பா ஒரு குக்கரு.
மாடு ரிட்டர்ன்.
அடுத்தது, அடுத்தது ஐயாசாமி எக்ஸ் தலைவர், ஐயாசாமி எக்ஸ் தலைவர் தெருவுக்கு வந்த மாடு.
மாடு திரும்ப போய் பாத்துக்கலாம். மாடு
பிஎம்ஆர் மகேஷ் மாடு, பிஎம்ஆர் மகேஷ் மாடு, பிஎம்ஆர் மகேஷ் ஒரு குக்கரு.
எல்லாரும் இங்கே பிடிச்சிருங்க.
அமமுக சார்பு தான் ஒரு குக்கரு. அடுத்த மாடு, அடுத்த மாடு கொண்டு வா. கடம்பாரி சுப்பிரமணிய ராங்கி பிரியார், கடம்பாரி சுப்பிரமணிய ராங்கி பிரியார்.
அங்க போடாதீங்கப்பா.
சுத்து மாடு, சுத்து மாடியா, சுத்து மாடு. ஆடு சுத்துனா பரிசு. ஒரு ஆள் புடி, ஒரு ஆளு, ஒரு ஆளு. நல்லா புடி. நான் ஆறாயிரம் ஆறா போல மாடு ஜெயிச்சிருச்சு. நல்லா ட்ரை பண்ற தம்பி, இன்னும் நிக்கணும் மாட்டுல. மண்ணின் மைந்தன் அருமையா ட்ரை பண்றாரு. அடுத்த மாடு, அடுத்த மாடு. லட்சுமண மாடு, லட்சம் மாடியா, ராஜா மாடியா, லட்சம் மாடு. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆளு, ஒரு ஆளு. விட்டுரு, விட்டுரு, விட்டுரு. மாடு புடி மாடு. அவருக்கு ஒரு வேஷ்டியை கொடு, அவருக்கு ஒரு வேஷ்டியை கொடு. அடுத்தது, அடுத்தது. ஆறு மாட்டு. யார் மாடுறது?
ஒரு நிமிஷம் இருங்க. இந்த கலெக்ஷன் பாயிண்ட்ல உள்ள எல்லாம் போயா, ஒரு நிமிஷம் இரு. இந்த கலெக்ஷன் பாயிண்ட்ல உள்ள எல்லாம் வரட்டு, தள்ளி போக சொல்லு. அந்த ஸ்ட்ரெங்த்தை வச்சு அடி அவனை போக சொல்லு. ஒரு பப்ளிக் கூட காயம் ஏற்படக்கூடாது.
உள்ள நிக்கிற மாடு தாழ பாண்டியன மாடியா. உள்ள நிக்கிற மாடு சிந்தாமணி அதிமுக மாவட்ட செயலாளர் எம்ஜிஆர் மன்ற செயலாளர் சகாதேவ பாண்டி மாடியா உள்ள நிக்குதியா. அண்ணா பா குமார் வழங்க தங்க காசு இருக்கு, தங்க காசு போயிருச்சு, மாடு ஜெயிச்சிருச்சியா. சகாதேவ பாண்டியன மாடு ஜெயிச்சிருச்சு. எம்பி வழங்க தங்க காசு இருக்கு, போயிருச்சு, மாடு போயிருச்சு.
கலெக்ஷன் பாயிண்ட்ல தண்ணியும் வைக்கோலும் மீண்டும் மீண்டும் வைக்கணும்.
அடுத்தது, அடுத்த மாடு பெரிய மாடியா உள்ள. அடுத்த மாட்டாரு, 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 மாட்டாரு.
விழா கமிட்டி, விழா கமிட்டி.
கலெக்ஷன் பாயிண்ட்ல தண்ணியும் வைக்கோலும் வைக்கணும். அதை என்ஷூர் பண்ணிக்க விழா கமிட்டி. இப்ப தண்ணியும் வைக்கோலும் அங்க இருக்கணும். கலெக்ஷன் பாயிண்ட்ல தண்ணியும் வைக்கோலும் அங்க இருக்கணும்.
ஒரு குக்கர் கூட இப்ப ஒரு குக்கர் வைங்க.
யார் அங்க இருக்கா?
நிப்பாட்டு, மாடு அறுக்காத, மாடு அறுக்காத, மாடு அறுக்காத,
எல்லாருமே இங்க இருக்கீங்க.
ஒரு 2 நிமிஷம் கலத்தும்.
மாடு அறுக்காத,
மாடா இருக்கு, நான் சொல்ற வரைக்கும் இருக்காத, அறுக்காத.
மாடு அறுக்காத. அந்த கலெக்ஷன் பாயிண்ட்ல இருக்க கும்பல் நவரணும்.
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு. தண்ணி கிண்ணி குடிக்கணும், குடிக்கலாம். இந்த கலெக்ஷன் பாயிண்ட்ல உள்ளவங்க கலெக்ஷன் பாயிண்ட்ல உள்ள டென்ட் மாட்டை நிப்பாட்டிட்டேன். எல்லாத்தையும் கலைச்சு விடு. பேரிகார்டை போட்டு கட்டுங்க. ஒரு பப்ளிக் கூட காயம் ஏற்படக்கூடாது. அதான் நம்ம நோக்கம். கலைச்சு விடுங்க. ஏன் இங்க வந்து உட்கார சொல்லியா? இப்ப கேலரியே ஃப்ரீயா கிடக்கு. எல்லாத்தையும் கலைச்சு விடுங்க. நல்லா அந்த பேரிகார்டெல்லாம் போட்டு கொஞ்சம் ரோப்பு கூப்பெல்லாம் போட்டு சரி பண்ணுங்க. லெங்க்த்தா சரி பண்ணுங்க. நீங்க எப்போ ஓகே சொல்றீங்களோ அப்பதான் நாங்கள் அவுத்து விடுவோம்.
ஏ அறுக்காத சார், அறுக்கலாம் சார்.
அக்காரியா அக்கா கிளியர் பண்ணிக்கிட்டு அத்து விடுங்கிறா. யாரவா
இல்ல சார், அறுக்கலாமான்னு கேட்டேன் சார்.
நான் சொல்றேன்னு சொன்னேன். ஆமா பார்த்துட்டான்.
அங்க கும்பல் நவரம், மாடு அவுக்க முடியாது. தயவு செஞ்சு நவருங்க. அங்க கலெக்ஷன் பாயிண்ட்ல தயவு செஞ்சு கிளியர் பண்ணுங்க.
எப்பா எல்லாம் கிளியர் பண்ண பிறகு சொல்லுங்க. கிளியர்
கலெக்ஷன் பாயிண்ட் தயவு செஞ்சு வெளியில போங்க. அங்க இருக்கிற கும்பல்லாம் கொஞ்சம் வெளியில போங்க.
அந்த பேரிகார்டெல்லாம் லென்த்தா போட்டு சரி பண்ண பிறகு சொல்லுங்க.
Okay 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 okay.
ஏன் நிக்கிறாங்க? கழிச்சு விடுங்கப்பா.
அந்த கலெக்ஷன் பாயிண்ட்ல இருக்க கும்பல் தயவு செஞ்சு நவருங்க, இல்லைன்னா மாடு அவுக்க முடியாது. அந்த கலெக்ஷன் பாயிண்ட்ல இருக்க கும்பல் தயவு செஞ்சு சார்ஜ் வெளியில போக சொல்லுங்க சார். சார் காவல்துறை நடவடிக்கை எடுங்க சார். அங்க சார் காவல்துறை நடவடிக்கை எடுங்க. அந்த கலெக்ஷன் பாயிண்ட்ல இருக்க கும்பல் நவுத்தி விடுங்க சார்.
அவங்க இருக்காங்க. நீங்க மாட்டு ஓனர் அங்க கமிட்டி மெம்பரை போட்டு சொல்லுங்க. அவங்க தான் வெட்டி தானே இருக்காங்க. கமிட்டி மெம்பர் 10 பேர் போடுங்க.
அங்க இருக்கிற கும்பல் தயவு செஞ்சு வெளியில போங்க.
அங்க கமிட்டி மெம்பர் எங்க நிக்க மாட்டாங்க. ஆனா காவல்துறை பண்ணிட்டு இருப்பாங்களா? அவங்க ஒத்துழைப்பு கொடுங்க. அங்கெல்லாம் ஃபுல்லா நம்ம கலெக்ஷன் தான் நிக்குது.
எப்பா
அங்க நிக்கிற தயவு செஞ்சு பொதுமக்களுக்கு ஒரு முக்கிய வேண்டுகோள், அங்க இருந்து தயவு செஞ்சு நவுந்தீங்கன்னா தான் ஜல்லிக்கட்டு நடக்கும். உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கிற விழா கமிட்டி சார்பா தயவு செஞ்சு அங்க இருந்து நவருங்க.
காவல்துறை நண்பர்கள் கவனிங்க. கலைச்சு விட்டீங்கன்னா ஓரமா இல்லைங்க. நீங்க உங்க பாதுகாப்பு முக்கியம். இந்த கயிறு போறவன் தெக்க தள்ளு. ஏன் இங்கே நிக்கிறேன்? தெக்க போக சொல்லு. இங்கதான் மாட்டு பேரை யாரு எந்த ஒரு மாடுன்னு சொல்றாங்கல்ல, புடிச்சுக்கலாம். தெக்க போக சொல்லு.
அந்த ஓனர்ஸ் கொஞ்சம் வெளில போங்க. ஓனர்ஸ்லாம் கலெக்ஷன் பாயிண்ட்ல கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க.
போலீஸ் ஓரமா இல்லைங்க.
நீங்க பாதுகாப்பா இருங்க.
மாடு பிபி கொள்ளுங்க. ரவிச்சந்திரன் மாடு. மாடு பிடிபடவில்லை.
மாடு போயிருச்சு. இல்ல மாடு போயிருச்சு. போடு போடியா.
மாடு பிடிபடவில்லை.
இதுல சென்னை சில்க்ஸ், போத்தீஸ், வசந்தன்கோ எல்லா கிஃப்ட் பேக் இருக்கு. கள்ளப்பட்டி கூட அண்டா இருக்கு. அடுத்து
காயம்பட்டி முத்துக்குமார் மாடு.
அடுத்து இங்க வாயா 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 மாட்டுக்காரரு, சர்ப்ரைஸ் சேர் வாங்கிட்டு போயா.
காயாம்பட்டி மாடு பிடிபடவில்லை. பிடிபடவில்லை. காயாம்பட்டி
சர்ப்ரைஸ் கம்பெனி சேரு, கேஜி பாட்டின்னு கிஃப்ட் பேக் ரெண்டே வாங்கிட்டு போயா.
கொடுத்து விடுங்க.
எது இந்த நாகமா கோயில் பூஜாரி கொடுத்த அண்டா மலபார் மீடியா, மலபார் மீடியா குடமியா
சொல்லுங்க. விழா குழுவினர், விழா குழுவினர்,
பொந்தகம்பட்டி சுதாகரன் மாடு. பொந்தகம்பட்டி தர்மன் மாடு.
போடியா. தங்க காசியா அண்ணே, மூர்த்தி அண்ணே, மூர்த்தி அண்ணே வழங்குற தங்க காசியா.
பொந்தகம்பட்டி தர்மன் மாடு. பொந்தகம்பட்டி தர்மன் மாடு.
என்னையா அது?
ஆசை தம்பி ஒரு நிமிஷம் இருங்க.
ஐயா ஒரு ஆள் பிடியா,
பா, அந்த புளிய மரத்துல உட்காந்துருக்க ஒரு இறங்குப்பா, வெள்ளை சட்டை போட்டுட்டு
ஒரு விடியா விடு சாமி.
இறங்குப்பா தயவு செய்து.
தம்பி எங்க
அந்த புளிய மரத்துல ஒருத்தர் உட்காந்துருக்காரு எங்க மேல உச்சியில, அதுவும்
தங்க காசு, தங்க காசு கே கே நகர் அஞ்சப்ப.
விழா குழுவினர் ஒரு நிமிஷம் இருங்க, கொஞ்சம் இருங்க.
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க
அந்த புளிய மரத்துல வெள்ளை சட்டை போட்டுட்டு ஒருத்தர் உட்காந்துட்டு இருக்காரு, இறங்குங்க முதல்ல.
தம்பி.
ஏதாவது அசம்பாவிதம் ஆயிடும், இறங்குங்க.
அந்த
அந்த மரத்துக்கு கீழே இருக்க போலீஸ் அவரை செக்யூர் பண்ணுங்க.
ஏ மாட்டை அவுக்காதயா, மாட்டை அவுக்காத.
இறங்குப்பா சொல்றல்ல.
போட்டாச்சு இல்லையா? போயா. இங்க பண்ற வேலை
போடு போடு
இப்ப நீ இறங்கலன்னா அப்புறம் கஷ்டம் உனக்கு தான்.
போடு போடு போடுங்க போடு.
இறங்குப்பா. உன் மேல வழக்கு பதிவு செய்யப்படும், இறங்கு முதல்ல.
ஐயா
தம்பி. அந்த புளிய மரத்துல இருக்கவங்க, புளிய மரத்துல இருக்கவங்க இறங்குங்க உடனடியா.
வெள்ளை சட்டை போட்டுட்டு புளிய மரத்துல இருக்கிற இறங்குங்க. இல்ல அவர் இறங்குனாதான் மாடு விட முடியும்.
புளிய மரத்துல இருக்கவங்க கீழே இறங்குங்க. புளிய மரத்துல இருக்கவங்க இறங்கியா கீழே.
அந்த ஏரியா எந்த ஏரியான்னு சொல்லுங்க, அங்க போலீஸ் போவாங்க.
ஆமா, இறங்குறீங்களா என்ன சொல்லுங்கப்பா.
அது எந்த இடம்?
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
புளிய மரத்துல இறங்கி கீழே இறங்கப்பா. உன்னால தள்ளு.
போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துல இருக்க ஒரு புளிய மரத்துல உச்சியில ஒரு வெள்ளை ஒருத்தர் உட்கார்ந்து இருக்காரு.
ஏ மண்டு புடி, மண்டு புடி புளிய மரத்துல மேல வெள்ளை சட்டை கீழே இருக்கு, கீழே இருக்கே. இப்ப நீ இறங்குறியா போலீஸ் வரவா? இறங்கு, இறங்கிய முதல்ல.
இப்பதான் காது கேக்குது அவருக்கு.
இந்த ஒரு ஆள் கட்டு, ஒரு ஆள் கட்டு போடு. அஞ்சு பேர் வழங்குற அண்டாயா உனக்கு? யாரு அஞ்சு பேர் வழங்குற அண்டாயா?
சூப்பர் சூப்பர் சூப்பரியா, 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 சூப்பரியா.
கேசி பாண்டியன் வழங்குற கிஃப்டியா, கிஃப்ட் பாக்ஸ். வசந்தனுக்கு வழங்குற கிஃப்ட் பாக்ஸ். போத்தியனை
விடுப்பா விடுப்பா, ஏய் விடுப்பா விடுப்பா.
சேரல சேரல சேரல
ஏய் இங்க பாருங்க,
சும்மா இருங்க. என்ன மாடு
மாட்டுக்கு போடக்கூடாது. மாடு மாடு மாடு.
ஏங்க விழா குழுவினர், ஏங்க விழா குழுவினர் ஆசை தம்பி கொஞ்சம் கேளுங்க. அவர் என்ன இறங்கவே இல்லை, நீங்க மாட்டை விட்டுட்டு இருக்கீங்க.
சரி சரி, மாடு விடுங்க, மாடு விடுங்க. விழா குழுவினர் மாடு விடுங்க. வாடியில இருந்து மாடை விடுங்க.
அடுத்தபடியாக அவனியாபுரம் செந்தில்குமார் மாடு. அவனியாபுரம் செந்தில்குமார் மாடு. மாடு பிடி மாடு இல்ல, மாடு பிடி மாடு இல்ல,
உள்ள ஒண்ணு வாங்க வேணாம் நீங்க.
மாடு பிடி மாடு இல்ல. ஏங்க
யாரு?
என்ன 207.
அடுத்த மாட்டுக்கு கே கே நகர் அஞ்சப்பர் அஞ்சப்பர் அண்டா 1, போத்தீஸ் கிஃப்ட் பேக் 1,
பரிசு வாங்கணும், வெளியில வாங்க. பரிசு வாங்கணும் மாட்டுக்காரங்க வெளியில வாங்க. வாங்கிட்டு வெளில வாங்க, வெளில வாங்க.
வசந்தனுக்கு வழங்கும் கிஃப்ட் பேக் 1, ஓமுருகா சேரிஸ் வழங்கும் பட்டுச்சேலை 1, ஐயர் மங்கள சரவணா ஸ்டோர் வழங்கும் டிஷர்ட் 3. மாட்டை மட்டும் சொல்லணும்.
மாடு விடாதீங்க, இருங்க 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 இருங்க, மாடு விடாதீங்க. ஒருத்தரை கூட்டு போறாங்க, இருங்க கொஞ்சம் மாடு விடாதீங்க. ரெட் கிராஸ் உள்ள வந்திருக்காங்க.
மாடை வைக்காதயா, மாடை வைக்காத.
மாடை அவுக்காதீங்க, மாடை அவுக்காதீங்க,
இருப்பா இருப்பா, ஆளை கூட்டு போறாங்க, மாடை விட மாட்டாங்க, இருப்பா. அவுத்தாச்சா?
மாடை அவுக்காதப்பா, மாடை அவுக்காத.
போயிட்டாங்க, போலாம் போலாம்.
அவங்களுக்கு வழி விட்டு கொடுங்க, மாடை அவுக்காதீங்க. டோக்கன் குடியா, அந்த மாட்டுக்காரங்களை போட்டு விடுங்க. அந்த பிரைஸை மாட்டுக்காரங்களை போடுங்க. சாயந்தரம் சாயந்தரம் கிடைக்குமையா சைக்கிள்லாம் சாயந்தரம் அங்கே டோக்கன் கொடுங்க, கொண்டு கொடுத்துருவோம்.
விழாக்குழுவினர் இன்னும் 5 நிமிடம் தான் இருக்கு. அடுத்த சுற்று ஸ்டார்ட் ஆக போகுது, சீக்கிரம் விடுங்க
அண்டாக்குள்ள பாருங்க, அண்டாக்குள்ள சைக்கிள் டோக்கன் இருக்கும்.
சார். நெக்ஸ்ட் ரவுண்டுக்கான வீரர்கள் ரெடியா இருங்க. அந்த மகால்ல
இப்ப சைக்கிளை நாங்க அறிவிக்கல. இப்ப சைக்கிளை நாங்க அறிவிக்கல. இப்ப சைக்கிளை அவருக்கு அறிவிக்கல. சைக்கிளை அறிவிக்கல. அதான் போய். அடுத்து கே கே நகர் அஞ்சப்பர் வழங்கும் அண்டா, போத்தீஸ் வழங்கும் கிஃப்ட் பேக்கு, கேஜி பாட்டி வழங்கும் கிஃப்ட் பேக்கு, டிஷர்ட்டு,
அடுத்த சுற்றுக்கான வீரர்கள் ரெடியா இருக்கணும்.
அடையார் ஆனந்தபுரம் வழங்கும் ஸ்வீட்டு. ஏ கயரோட விட்டீங்கன்னா எப்படியா இருக்கு?
கயிறை ஏப்பா பிடிச்சிட்டு இருக்கீங்க?
வா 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 மாட்டுக்காரரே, மாட்டுக்காரரே, இந்த மாட்டுக்காரர் போடுங்க, மாட்டுக்காரரை வாங்கிட்டு போங்க.
அடுத்து அடுத்து நிப்பான் பர்னிச்சர்.
மதுரை நல்லமணி கோனார் மாடு.
உட்காந்து உட்கார.
காஞ்சரமேட்டை நல்லமணி மாடு வருகிறது.
அடுத்து நிப்பான் பர்னிச்சர் வழங்கு. அடுத்து அடுத்து நிப்பான் பர்னிச்சர் வழங்கு சேர் ஒண்ணு. மதுரை.
அடுத்த டீம் ரெடி ஆகுங்க. விழா குழுவினர் இன்னும் 2 2 3 மாடு விடலாம்.
அப்படியா அப்படியா
சீக்கிரம்
அப்படியா அப்படியே சேர சேர தூக்கி போடியா, சேர தூக்கி போடியா. அடுத்து நிப்பான் பர்னிச்சர் வழங்கு சேர் ஒண்ணு. இது தங்க காசியா
தமிழ்நாடு ஏறுதழுவுதல் பேரவை மாநில தலைவர் மதுரை ஆண்டார் கொட்டாரம் ANS Jothimurugan மாடு.
வேலம்மாள் Velammal கல்லூரி. இந்த போடு போடு, இந்த போடு போடு போடியா போடு, இதே போடியா.
ANS ஜோதிமுருகன் மாடு.
மாடை உட்காத,
மாடு அவுக்காதீங்க, இருங்க.
நீ பேசாத, ஒரு ஆள் பேச. இந்த மாட்டுக்கு பீரோயா, இந்த மாட்டுக்கு பீரோயா, ராஜேந்திரன் வழங்குற பீரோயா, ராஜேந்திரன் வழங்குற பீரோ, ராஜேந்திரன் வழங்குற பீரோ.
வாவிடமருதூர் நொண்டு கோயில் மாடு.
ஏய் ரெண்டு பேர் பிடிக்காத, ரெண்டு பேர் பிடிக்காத,
ஒரு
போட
64 பூலாம்பட்டி கிராமம் மலையாளம் கருப்புசாமி மாடு. மலையாளம் கருப்புசாமி கோயில் மாடு.
வா வா. இந்த மாட்டுக்கு பீரோ கொடு. போடு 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 போட்டு விடு. இந்த போட்டு விடு. ஒரு ஆள் பிடியா. தங்க காசியா, மூர்த்தி வழங்குற தங்க காசியா, அதுக்கு தங்க காசியா, அது தங்க காசியா.
பாசிங்காபுரம் நொண்டிசாமி மாடு. சுத்து மாடியா, சுத்து மாடு.
இந்த எப்படியா தங்க காசியா அப்படியே கொடு.
பாசிங்காபுரம் நொண்டிசாமி மாடு.
மூர்த்தி வழங்குற தங்க காசு. அடுத்து அடுத்து அடுத்து
வீரபாஞ்சான் மதுரை கிழக்கு ஒன்றிய எஸ் கோபால் மாடு.
இது சைக்கிள், சைக்கிளியா, சைக்கிளியா, பிஆர் வழங்கு சைக்கிளியா, சைக்கிளியா.
எஸ் கோபால் மாடு.
அடாடா. ஏய் சைக்கிள் டோக்கன் கொடுத்து விடியா மாட்டுக்காரருக்கு. மாடு வெட்டி விட்டுறது.
அடுத்து அடுத்து ரிஷி பாத்திரக்கடை, ரிஷி பாத்திரக்கடை வழங்கும் அண்டா ஒண்ணு.
Sekar Konar mess Simmakkal KS Vijayakumar மாடு.
சரவணா ஸ்டோர் வழங்கும் கிஃப்ட் பேக்கு. பிடியா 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 பிடியா, பரிசுகள் வாங்கிட்டு போ. அடுத்து அடுத்து சென்னை மொபைல்ஸ் வழங்கும் ஒரு செல்லு ஒண்ணு.
சாத்தங்குடி புலியூர் விருமாண்டி தேவர் மாடு.
அதோட படி கே கே நகர் MMR garden ஒண்ணு, கார்டன் அண்டா. மாடு சூப்பர், வரட்டும்.
மாடு சுத்துது, மாடு சுத்துது. மாடு பிடுமாடு இல்லை.
மாட்டுக்காரர் வாங்கிட்டு போயா, மாட்டுக்காரர் வாங்கிட்டு போயா.
மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிட்டு போ.
இந்த சென்னை மொபைல்ஸ் இருக்கே, உள்ள பார்த்து எடுத்துட்டு போ.
மதுரை மாவட்டம் மேலமடை எஸ்டி பிரகாஷ் காலை, எஸ்டி பிரகாஷ் மாடு.
எம்பி ஆம்புலன்ஸ் வழங்கும் அண்டா ஒண்ணு. போத்தீஸ் வழங்கும் பட்டுப்புடவை ஒண்ணு. ஓமுருகா சேரீஸ் வழங்கும் பட்டுச்சாலை ஒண்ணு. சரவணா ஸ்டோர் வழங்கும் சேலை ஒண்ணு. பிடியா பொரியா பொரியா.
அடுத்த பேட்ச் உள்ள வாங்க. அடுத்த பேட்ச் உள்ள வந்துருங்க, டைம் ஆயிடுச்சு. விழா குழுவினர் இந்த ரெண்டு மாட்டோட நிறுத்துங்க.
ஆட்டு சார், ஆட்டு சார்.
ஓகே, இந்த ரெண்டு மாடை மட்டும் விடுங்க, நிறுத்துங்க.
பேரிஸ் கொல்லம்பட்டி மொட்டைசாமி கோனார் மாடு.
நீ சொல்லக்கூடிய மாடு போயிட. பிடியா பிடியா பிடியா. வாயா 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 வாயா.
மாடு பிடிபட்டது.
எம்பி ஆம்புலன்ஸ் மாடு பிடி பிடி போச்சியா.
15 பி மேட்டுப்பட்டி, 15 பி மேட்டுப்பட்டி பால்பாண்டி மாடு.
வா வா வா. பிடி பிடி பிடியாரு வாடியா.